அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவு பார்க்குறவங்க அத்தனை பேரும் பயன் பெறணும், நல்லபடியாக வாழணும், நோய் நொடி இல்லாதன்ற ஒரு நல்ல குறிக்கோளாக தான் இதை எடுக்கிறேன். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொல்லி தான் நம்மளும் இதை செய்கிறோம். அருட்பெருஞ்சோதி நமஸ்காரம். நம்ம ஆன்மீகத்துக்கு வந்து 18 வருஷம் ஆயும் இன்னும் எதையும் சாதிக்க முடியலன்னு வருத்தத்தில் 2014 நீர் ஆகாரம் இதில் ஃபஸ்ட்டு இறங்கணும், அதுக்கப்புறம் நீர் ஆகாரத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆசையில் எனக்கு எந்த ஆசானும் கிடைக்கல, ஒன்றும் இல்லை, இதை மாதிரி இருக்கவங்கெல்லாம் கிடைக்கல. அப்போ வந்து வேலூர் பக்கம் போலூர் போகிற ரோடில் மருத்துவம்பாடின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே மாமருதீஸ்வரர் ஒரு கோயில் இருக்குது. அங்கே போய் 27 நாள் வெறும் தண்ணி, நாட்டு சர்க்கரையும் சுக்குப்பொடியும் அதில் போட்டுட்டு சாப்பிட்டேன். 8 டம்ளர் தண்ணி தான் குடிப்பேன். எனக்கு 40 வருஷமாக யூரின் போகாது, லாசிஸும் நார்ஃபல் 400 தான் சாப்பிட்டுண்டு உயிர் வாழறேன்னு ஏற்கனவே பதிவில் போட்டதால் அதை இப்போ காட்டலை. அதை வந்து அந்த மாத்திரையெல்லாம் இந்த தண்ணி வைத்தியத்திலும் சாப்பிட்டுன்னு இருக்கேன். காலையில் ஒரு மாத்திரை நார்ஃப்ளெக்ஸ் 1, லாசிஸ் 1, சாயங்காலம் லாசிஸ் 1, நார்ஃப்ளெக்ஸ் 1 சாப்பிட்டுன்னு இருக்கேன். 27 நாள் நல்லபடியாக தான் போச்சு. நிறைய சித்துக்கள்லாம் கிடச்சிது. அந்த சித்துக்களுக்காக நம்ம ஆன்மீகத்துக்கு வரல. சித்துக்கள்லாம் வந்து என்ன நம்ம பயன், மரணமில்லா பெருவாழ்வுன்னு பெருமான் சொல்லி அதுக்காக ஆசைப்பட்டு வந்தோம். அது என்னதான் செஞ்சால் சரியாகுன்றதுக்காக தான் இந்த நீர் ஆகாரத்துக்காக வந்தேன். அங்கே நீர் ஆகாரம் ஒன்றும் பசிக்கல கொள்ளலை, ஃபுல்லாக பெருமானே நினச்சின்னு முற்றோதல் படிப்பேன், தியானம் பண்ணுவேன், ஜபம் பண்ணுவேன், இப்படியே அருட்பெருஞ்சோதின்னு சொல்லிகிட்டே இருப்பேன் நிறையா. அப்படி இருக்கும்போது நல்லபடியாக தான் போச்சு. 28ஆம் நாள் பிளட்டாக யூரின் போக ஆரம்பிச்சிது. பயந்துன்னு திரும்ப மேட்டுக்குப்பம் வீட்டுக்கே வந்தேன். வந்தால் அங்கே சிவகுமார்ன்ற ஒரு அண்ணா சித்த வைத்தியர், அவர் ஒன்றும் பைசாலாம் வாங்க மாட்டார். பனம்பூ பஸ்பம்னு ஒன்று 4-5 பொட்டலம் கொடுத்தார். அதில் சரியாக போச்சு. அதுலேருந்து இந்த நீர் ஆகாரம் எனக்கு பயம். ஆனால் லிக்விட் ஆகாரத்தை எடுத்துக்கலான்னு கஞ்சி கஞ்சி நவதானிய கஞ்சி தான் அப்போ 16லேருந்து ரொம்ப வருஷம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். ஒரு வருஷம் ஒரு வேளை கஞ்சி குடிப்பேன், ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடுவேன். நைட்டு ஸ்கிப்பப் பண்ணுவேன், நைட்டு சாப்பிடவே மாட்டேன் எப்போ பாரு. அதே மாதிரி இருந்தது. இப்போ அது இப்போ போன வருஷம் 2022 23 முதியோர் இல்லத்தில் தான் இருந்தேன் தஞ்சாவூரில். அங்கே என்ன பண்ணுவேன், 12,000 பணம் கட்டினாலும் சாதம் வாங்கிக்க மாட்டேன், டிஃபன்லாம் வாங்கிக்க மாட்டேன். பூரி மட்டும் என்றைக்காவது ஆசையாக இருக்கும் வாங்கிப்பேன். மிச்ச நேரம்லாம் இந்த கருப்பு கவுனி, யானைக்கு என்னவோ அது மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா அப்படின்னு 4 கருப்பரிசி அதை வாங்கி என்னோடய வளர்ப்பு மகன் ஹரிகிருஷ்ணன் அரைச்சி தருவான். வறுக்கலாம் மாட்டேன், வெறும் அரைச்சி தருவான். அதை வந்து கஞ்சி போட்டுப்பேன். கஞ்சி போர் அடித்தானா என்ன பண்ணுவேன், உப்புமா மாதிரி கலரி தாளித்து கொட்டி கலரி உருண்டை பண்ணி புளி கொழக்கட்டை மாதிரி சாப்பிடுவேன். இல்லைன்னா தாளித்து கொட்டி வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நறுக்கி போட்டு பணியாரக்கல்லில் ஊற்றி பணியாரமாக பண்ணி சாப்பிடுவேன். அப்போ அப்படி சாப்பிடும்போது அக்கம் பக்கத்து ரூமுக்கும் ஆளுக்கு ஒன்று ரெண்டு கொடுத்துட்டு சாப்பிடுவேன். அதே மாதிரி தான் இந்த காயெல்லாம் மட்டும் அந்த ஹோமில் வாங்கிப்பேன். காய் கூட்டு சாம்பாரில் இருக்கிற காய் மட்டும் வடிச்சிட்டு சாம்பார் வேண்டான்ட்டு வாங்கிப்பேன். அப்படி தான் இருந்தேன். அதுவும் என்னவோ தெரியல, அந்த சமயத்தை 2 வருஷம் முடிகிறப்ப தான் போன நவம்பரில் தான் ஜூலையில் எனக்கு ரொம்ப மயக்கம் வந்து கோமா மாதிரி ஆகி என்னவோ கஷ்டப்பட்டேன். 9 நாள் ஐசியூவில் இருந்தேன். என்னவோ அதெல்லாமும் நான் ஏற்கனவே பதிவில் போட்டுக்க திரும்ப திரும்ப அதை போடுறதுக்கு வேண்டாம். வருமோ கபில் தேவன்ற ஐயா வந்து கடலூரில் இருக்கிறது தான் என்னை காப்பாற்றினார். அதுலேருந்து இருக்கும்போது தான் இது நியூஸை கேள்விப்பட்டேன். யூடியூப்பில் வந்தது இனியன் ஐயான்றவர் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு உயிர் வாழ முடியும், நான் 23 வருஷமாக இருக்கேன், தண்ணியில் இருந்துட்டு அதுக்கப்புறமா காற்றை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்க முடியும், இப்படி தான் சித்தர்கள்லாம் இருந்தாங்கன்னு பேட்டி கொடுத்தாரு. சரி அங்கேயே வரேன் ஈரோடுக்கு அப்படின்னாக்கா அவர் அங்கே இல்லாத எங்கெங்கேயும் எல்லாருக்குமே சொல்லித்தரப்போகிறேன்னு இப்போ எல்லா டிஸ்ட்ரிக்கும் போய் சொல்லின்னு இருக்கார். இப்போ வந்து சத்தியமங்கலம்ன்ற இடத்துல ரெண்டு ரெண்டு நாள் கிளாஸ் நடத்தின்னு இருக்கார். இப்போ அவரோட குருநாதர் வெங்கடேசன் ஐயா, அவர் வந்து இன்ஜினியர். அவர் தான் இந்த நீர் வைத்தியத்தை கண்டுபிடிச்சி ரிசர்ச் பண்ணி ரொம்ப வருஷம் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சவர். அவர் ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. அந்த புத்தகத்தை வாங்க, அதோட விலை 290 ரூபாய், அட்மிஷன் ஃபீஸ் 200 ரூபாய், 490 ரூபாய் அனுப்பினா அந்த புத்தகம் நம்மக்கிட்ட வந்துடும். நான் அவரோட நம்பரை அடுத்த உடனே போடுறேன். இந்த பதிவு போட்ட உடனே அவர் பேரும் பதிவும் போடுறேன். இனியனையாவோட நம்பரை போடுறேன். நீங்களும் பேசி என்னென்னு டவுட்டெல்லாம் கேட்டுக்கலாம். அவர் நல்லபடியாக தான் பேசுகிறார். எவ்வளோ தடவை பேசுனாலும் கோவப்படலை. பேசுங்க. தண்ணி வந்து என்னென்னா 30 ml 40 ml அப்பப்போ குடிச்சிக்கணும் அப்படின்றாரு. நான் என்ன பண்ணேன், அங்கே வந்து இப்படி ஆகாரமாக சாப்பிட்டுட்டு வந்தேன்னா அது கஞ்சி ஆகாரன்றதால எனக்கு வந்து நீர் ஆகாரன்றது ஒன்றும் எனக்கு கஷ்டமாக தெரியல. 2-3 மாதமாகவே ஒரு வேளை சாப்பிட்டுட்டு இந்த நீரையே நீர் ஆகாரமாக எடுத்துட்டு பேரிச்சம்பழம் திராட்சை இதே மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த 2 மாதமாகவே இருந்தேன். இப்போ என்ன ஆச்சு, எனக்கு ஒரு 10 நாள் முன்னாடி ஐயா சொன்னார், தண்ணியும் பனங்கற்கண்டு மட்டும் சாப்பிடுங்க, பனங்கற்கண்டு மட்டும் பசிச்சா மயக்கம் வந்தால் சாப்பிடுங்க, தண்ணியும் சாப்பிடுங்கன்னு. அதை படி தான் ஃபாலோ பண்ணிட்டு இது வரை இருக்கேன். 2 நாள் 3 நாள் 72 மணி நேரம் கழித்து சாப்பிடன்னா சாதம் சாப்பிட்றதில்ல, பர்மிஷன் கொடுக்குறாரு. என்ன காய்கள் ப்ளஸ் சப்பாத்தி, கீரை ப்ளஸ் சப்பாத்தி, இல்லைன்னா ப்ரெட்டு, பொற பிஸ்கட்டு, அது பேர் என்னவோ எனக்கு இப்போ வாயில் வரல எனக்கு. அதே மாதிரி வச்சுட்டு சாப்பிடுங்க. அதுவும் நிறையா சாப்பிடுங்க. ஒரே சப்பாத்தி காய் தான் நிறையா. அதே மாதிரி சாப்பிட சொன்னால் அதே மாதிரி தான் இதுவரை நான் இருந்துருக்கேன். 10-12 நாளாக நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன், சுறுசுறுப்பாக இருக்கேன். இதில் என்ன ஆச்சுன்னா, அவரோட மெத்தடில் நான் ஃபாலோ பண்ணி வர்றதால இப்போ 3 மாதத்தில் எனக்கு நான் 89 90.